முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க சப்போர்ட் பண்ண பண்ண தான் நானும் மென்மேலும் வளருவேன். சீக்கிரம் ஹண்ட்ரட் கே அடிக்க போறேன். ஓகே, வாங்க மீட் பண்ணலாம். வண வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தூரான கெடாரு. கெடார்ல வந்து தெப்ப திருவிழாவுமே தேர்ல வந்து இந்த குளத்தை வந்து ரவுண்ட்ஸ் வருவாங்க. அது இங்க வந்து ரொம்ப கிராண்டா நடக்கும். அது சரி, நாங்க சும்மா நேற்று வந்து கா காலையில எதிர்ச்சியா இப்படி வந்தோமா, அப்போ பார்த்தோம். பார்த்த உடனே ஒரு தம்பிகிட்ட கேட்டு சரி நாளைக்கு இன்னைக்கு வந்துடலாம், ஈவினிங் வந்துடலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸு அதனையும் சதீஷையும் கூட்டின்னு வந்தோம். அஜி வந்து அங்கே நின்றுட்டு இருக்கான். இங்கே வந்த இடத்த வேற லெவல் பண்ண ஆரம்பிச்சு வேற லெவல் ஹாப்பி கிடைச்சிச்சு. ஏன்னா வச்சுக்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து வேற லெவல் பண்ணிட்டாலுவே செம்ம ஷாக் ஆகிட்டேன் நான். அந்த வீடியோ கிளிப் அட்டாச் பண்ணுறேன். இங்கே வேற லெவலாக இருக்குது. இப்போ நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு தெரியல. ஸோ மைக் இப்போ ஆன் பண்ணிட்டு தான் பேசி மைக்கில் தான் பேசிட்டு இருக்கேன். இந்த அடியில் பாரலெல்லாம் செட் பண்ணியிருக்கேன். தேரில் சாமி இந்த குளத்தை சுற்றி வரும். இந்த தேர் சுத்துறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்களா, இப்போதான் எடுத்துகிட்டு வந்து டெக்கரேஷன் பண்ணுறாங்க. இங்கே படியிலலாம் அழகாக லைட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. உக்காந்தா ஷாக் அடிச்சிடும். கேர்ஃபுல்லாக இருங்க சரிங்களா. வேற லெவலில் இருக்க போகுது திருவிழா. வேற லெவலில் நாமளும் வீடியோ எடுக்கிறோம். வெயிட், காத்திருந்து பாருங்கள். இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், காத்திருந்து பாருங்க. இங்கே வந்து கடை தெருவெல்லாம் அதிகமாக இருக்கு. அதெல்லாம் கவர் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் கொடுங்க. Love you all, love you அம்மா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸு அங்கே பேசிட்டு இருக்காங்கல்ல, ஆனால் மேஜிக் ஷோ நடக்குதான். ஸோ நம்ம அதை போய் இப்போ கவர் பண்ணுறோம். இப்போ நம்ம அஜி, சதீஷு, அப்புறம் மதனு, நாங்கள் இப்போ உட்காந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கோம். அடுத்தது என்ன பண்ணலான்னு பேசிட்டு இருக்கோம். இப்போ டைரெக்டாக அங்கே போயிட்டு மேஜிக் ஷோ நடக்கிற இடத்த வீடியோ கவர் பண்ணுறேன். ஸோ வீடியோ வாட்ச் பண்ணுங்க சரிங்களா. உனது திருமுகம் பார்க்கும். டான்ஸ் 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 போடு.
வீடியோ எடுத்துன்னு வரியா?
திங்கள் அல்லவா, வழி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் மச்சான் ஒரு டான்ஸ் போடு. நல்ல அங்க போய் மீட் பண்றேன். வாங்க அங்க போலாம். வா போலாம்.
ஸோ வேற லெவலா இருக்கு. Enjoy the dance.
சூடி தந்த சுடற்கொடியே சோகத்தை நிறுத்தி விடு.
ரொம்ப மாசா பரதநாட்டியம் மாசாக ஆடிய எங்க அக்கா ஸ்ரீ அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
எக்கோ லைட்டா ஏற்றிக்கோங்க. ஸோ நீங்க அங்கதான் டான்ஸ் இருக்கு, அதனால கீழே வந்தேன்.
என் பேரு ஸ்ரீ தான், டான்ஸ் ஆடின அக்கா பேரு ஸ்ரீ தானா.
அந்த இடத்துல தான் நீங்க நேரம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அக்காவை வாழ்த்தி கொஞ்ச நேரம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது சேம் டான்ஸா சொல்லிட்டு இருக்காங்க.
அதே தளபதி சொல்லலாம். ஸோ அரவிந்த் அவர்கள் தலை தலைவர் அப்படின்னா கண்டிப்பாக சரியா
ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. பாக வேலை செய்து கொண்டிருக்கும் காவல்துறை ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. ஃப்ரெண்ட்ஸ் மெமிக்ரி பண்ணிட்டு இருக்காரு.
ஏன்னா இந்த கூட்டம் யாரும் நினைக்கலாங்க.
ஏய் அது
இந்த குழந்தை சொந்தக்காரங்க இருக்காங்க பாருங்க. இந்த பேபி இந்த குழந்தை யாரோட குழந்தை பாருங்க. எல்லாம் மிஸ் பண்ணிருந்தா லேட்டா கொடுத்துடலாம்.
பண்றீங்க. இந்த வீடியோ பாக்குற எல்லாரும் எந்த திருவிழாவுக்கு போனா எங்க போனாலும் குழந்தைய பத்திரமா பாத்துங்க, சரிங்களா?
எல்லாருக்குமே காவல்துறை எப்படின்னா அழகா சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க.
ஒரு குட்டி குழந்தை மிஸ் ஆயிடுச்சு, அது ஸ்டேஜ்ல காமிக்கிறாங்க. அவன் தேடினானா இல்லைன்னு கூட தெரியல, ஸ்டேஜ்ல போய் வாங்குறான்.
நெஞ்சுக்குள்ள குடி இருக்கும்
ஆனா தளபதி டைலாக் தல ஃப்ரெண்ட்ஸ் மேஜிக் வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. மேஜிக் எப்படி பண்றாங்கன்றது நம்மளால கண்டுபிடிக்கவே முடியல, என்னன்னு தெரியல. பக்கத்துலயே வச்சிருந்து எடுக்கிறாங்களா இல்ல உண்மையா தான் பண்றாங்களான்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, சூப்பரா பண்றாங்க. பார்த்தது போதும், பண்ணதே பண்ண மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. அதனால நான் இங்கே வந்து உக்காந்துட்டேன். குளத்தை சுற்றி வர்றது இன்னும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க தேர். அதை ரெடி பண்ணிட்டு சுற்றின உடனே அதை நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பசி எடுத்தது, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பிரசாதம் கொடுத்தாங்க அங்கே, அதை வாங்கி தான் சாப் சாப்பிட போகிறேன். கண்டினியூ பண்ணுறேன், சரிங்களா? சாப்பிட்டு அஜித்தை கூப்பிட்டு போயிட்டு வாங்கிட்டு வரேன். என்ன சாப்பாடுனா பொங்கல் நினைக்கிறேன். நல்லா குழ குழன்னு அழகாக இருக்குது. ஸோ அஜித்தை கூப்பிட்டு போய் இன்னொரு தடவை வாங்கிக்கின்னு மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவலில் இருக்குது, நல்லா குழ குழ குழன்னு இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
சாப்பிட்றான்னு சொல்றேன், வேணாமா ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. காதல் மயக்கத்துல இருக்காங்க தலைவர்கள். அஜி சாப்பிட்டு வந்துட்டேன்னு சொன்னா சதீஷ் வந்து சாப்பிட மாட்டேன், அவர் சாப்பிடாம காதல் மயக்கத்துல இருக்காருங்க. அவரு என்ன பண்றதுன்னு தெரியல. நம்மளுக்கு கிடைச்சது பொங்கல், அழகா இருக்கு, உண்மையா இருக்கு சாப்பிட்றதுக்கு, வேற லெவலா இருக்கு. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னொன்னு போய் வாங்க போறேன்.
Performance, it's a fire performance. Thank you, thank you so much, uh, Mister Prashant Boy.
Friends, மணிக்கு தான் இது பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் அலங்கரிக்கிறாங்க பாத்தீங்களா? சரியான காஜி காய்ஸா இருக்கானோப்பா இவங்க. ஏன் தான் இப்படி பண்றானுன்னு தெரியல. பாக்குற பொண்ணெல்லாம் சைட் அடிக்கிறானுவ. எல்லா பொண்ணுமே ஒரு பொண்ணையும் விட்டு வைக்க மாட்றான் இவன். ஒரு பொண்ணை கூட விட்டு வைக்க மாட்றான். ஏன் தான் இப்படி பண்றானே தெரியல. திருந்துறான்னு சொல்ற கேட்க மாட்றான். இன்ஸ்டால இருந்து அப்புறம் இன்ஸ்டா, அப்புறம் என்னடா அது நிறைய விஷயங்கள் நேர்ல இது இப்ப அது என்னென்ன பண்றானோ பண்றாங்க.
மச்சான் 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 அதே கட் பண்ணியா.
மச்சான் இவன் கேட்கவே மாட்றான் தானே மச்சான், எதுவுமே கேட்க மாட்டான்.
நான் என்னடா பாவம் பண்ணாலும் போன் பண்ணி
ஆ ஆ ஆ இவன் கதையை கேளுங்க. அஜி இல்லாமலாம் அவன் ஒண்ணுமே பண்ணல. வேற பொண்ணு வேற யாருக்கிட்டே பேசினுக்குது. தலைவர் இவர் நடுவில் போன் பண்ணி அவங்க சொந்தக்காரு, ஏன்டா ஆன்லைன்ல இருக்கிற, இவன் ஆன்லைன் போலான்னு தூங்குறேன்னு தானே சொன்னேன்.
இப்ப பாரு, பதினோரு மணிக்கு ஆன்லைன்ல இருப்பான்.
அப்ப அந்த பொண்ணு ஆன்லைன்ல இருக்கு போல, விசாரிக்கிறாங்க, ஏன்டா ஆன்லைன்ல இருக்கிற, தூங்குறையாடா அப்படின்னு கேக்குறாங்க.
பாரு, என்ன
என்னன்னா உனக்கு பிரச்சனை கேட்டா சொல்ல மாட்றாங்க, கட் பண்ணிடுறாங்க. தலைவன் பயங்கரமான சிக்கல்ல மாட்டுங்கிறான் ஆச்சி. பாக்குற பொண்ணெல்லாம் பாக்குறாங்க, ஒன்றும் இல்லை, தப்பு சொல்ல பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
பத்து மணிக்கு ஆன்லைன்ல இருக்கிறாரா? இவர் எப்ப ஏந்து கரெக்டா அஞ்சு பாப்பாரு.
பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணி தேர் தெப்பக்குளம் வர்றத, கல்யாணம் நடக்குமா, கல்யாணம் நடந்துட்ட பிறகு தெப்பக்குளம் வர்றதை நம்ம பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போகிறோம்.
எனக்கு
இப்போ ஜாலியாக ஃபன்னாக பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா தூக்கம் வர மாதிரி இருக்கா, அதனால தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் போய் ஜாலியாக பண்ணிட்டு அதுக்கடுத்து கண்டினியூ பண்ணுறேன், சரிங்களா? பாய். வாய்ஸ் கேட்குதா என்னன்னு தெரியல, பார்க்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் எந்த கோயில்னே சொல்லாம விட்டோம் பாத்தீங்களா? இது வந்து முருகர் கோயில் திருநா. முருகருக்கு வள்ளிக்கு அப்புறம் இன்னொருத்தவங்களா, முருகன் வள்ளி இன்னொரு ஆள் தெரியலையே. கோவில்ல வந்து முருகர் அவங்களுக்கு தாலி கட்டிட்டு அப்படியே குளத்துல வந்து இறக்குவாங்க. அது அப்படியே அந்த குளத்தை சுற்றி வருவாங்க தேர்ல ஜோடிச்சு. அது வேற லெவலா கொண்டாடி இருந்தாங்க. நான் வந்து பாதியிலே வந்துட்டேன். உண்மையை சொல்றேன், நான் பார்க்கவே இல்லை. அந்த தேர் குளத்துல சுத்துறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப மிஸ் பண்ணேன். அங்கேருந்து தம்பிங்களை வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னேன். தம்பி ரொம்ப தேங்க்யூடா தம்பி, thank you செல்லம் வீடியோ அனுப்புனதுக்கு. நம்ம பக்கத்தூரான கெடார்ல வேற லெவலில் திருவிழா கொண்டாடினாங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் கெடாரா இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி தெரிக்க விட்டுருங்க. இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். Love you all, love you அம்மா. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.